பயிற்சிகளை நாம் சரியாகத்தான் செய்கிறோமா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு ஒரு தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வலி, வேதனை இருக்கிறது என்றால் அந்த பயிற்சி உங்களுக்கானது அல்ல. அந்த பயிற்சியை நீங்கள் விட்டுவிட வேண்டும். கடினமாக, அதி தீவிரமாக ஒரு பயிற்சியை செய்யவே கூடாது. அப்படித்தான் பயிற்சிகளை வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள் யோக மரபில். அதே போல இப்ப நாம் இந்த இந்த அடி முதுகு பகுதி சார்ந்த விஷயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கடினமான பயிற்சிகளை அதற்கு கொடுக்கக்கூடாது. மிக இலகுவான பயிற்சிகளை தான் செய்ய வேண்டும். அந்த வகையில் அடிமுதுகை மிகச் சரியாக நிர்வகிப்பதற்கு தேவையான பயிற்சிகளில் ஒன்றுதான் த்ரியக் புஜங்காசனம் என்று சொல்லக்கூடிய இந்த பயிற்சி. நாம் ஏற்கனவே போன பகுதியில் பார்த்த புஜங்காசனம் என்னும் பயிற்சியின் தொடர்ச்சியாகத்தான் யோக மரபு இந்த பயிற்சியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்போ முதல்ல கைகள் இரண்டையும் உங்களுடைய நெஞ்சு பகுதிக்கு மிக அருகில் வைத்து தாடை அல்லது உங்களுடைய நெற்றி பகுதியை தரையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது முதல் நிலை. அடுத்தது மூச்சு உள்ளே வரும்போது மெதுவாக உடலை மேல் நோக்கி உயர்த்தி இறுதி நிலையில் இந்த இடத்துல மூச்சு உள்ள வந்தாச்சு. மூச்சு வெளியே செல்லும் பொழுது வலது புறமாகவோ இடது புறமாகவோ திரும்பி உங்களுடைய பின்பக்க சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு உள்ளே வரும்போது நேராக வந்து எதிரில் இருக்கக்கூடிய சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் போது வலது புறமாகவோ இடது புறமாகவோ திரும்பி பின்பக்க சுவற்றை பார்க்க வேண்டும். மீண்டும் எதிரில் இருக்கக்கூடிய சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது மெதுவாக தாடை பகுதியை தரையில் வைத்து விட்டால் ஒரு சுற்றுகள் முடிந்திருக்கு. ஸோ மெதுவா மூச்சு உள்ள வரும்போது தலை மேல் நோக்கி போகணும். இறுதி நிலை போனதுக்கு அப்புறம் மெதுவாக திரும்பி பின்புறத்தை பார்க்கணும். மூச்சு வெளியே போகுது. மூச்சு உள்ளே வரும்போது மைய நிலைக்கு வரணும். மூச்சு வெளியே செல்லும் போது இடது பக்கம் திரும்பணும். மூச்சு உள்ளே வரும்போது மைய நிலைக்கு வரணும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது முன்புறமாக தலையை தரையில் கொண்டு வைத்து விட வேண்டும். இதுதான் சரியான பயிற்சி. அதாவது இந்த இவ்வளவு தூரம் செஞ்சா உங்களுக்கு வலி இருக்காது. இதை அதீதமாக செய்யும் போது வலி அல்லது வேதனை உண்டாகும். அது உங்களுடைய முதுகுத்தண்டை மேலும் டேமேஜ் தான் ஆகும். அதனால் அதை செய்ய வேண்டாம். இவ்வளவு செய்தால் போதும். இதை ஐந்து சுற்றுகள் வரை செய்தாலே போதும். முழுமையான தீர்வாக அது அமையும். செய்து பலன் பெறலாம்.